திரைத்துறையினர் சார்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக கலைஞர் 100 அப்படிங்கிற விழா ஒன்று ஏற்பாடு பண்ணி நேற்று நடத்தியிருந்தாங்க. இந்த விழாவில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் சூர்யா, தனுஷ் போன்றவங்களும் பங்கேற்று பேசியிருந்தாங்க. சோசியல் மீடியாக்களில் இன்னொரு விஷயமும் இப்போ பேசப்படும் பொருளாக மாறி இருக்குது. அதாவது இந்த விழாவுக்கு வந்து பெரிய கூட்டம் வரல அப்படின்னு பேசிக்கிறாங்க. நிறைய சேர்கள் காலியாக இருக்கிற மாதிரி வீடியோலாம் சோசியல் மீடியாக்களில் வெளியாகிட்டுருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விழாவுக்கு விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் வரல. அஜித் அவர்களை பொறுத்தவரையும் அவர் எந்த விழாவிலையுமே பங்கேற்க மாட்டார், அதனால் அவர் வரல அப்படின்னு அவரை விட்டுடலாம். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தவரையும் அவர் வந்து நிறைய விழாக்களில் பங்கேற்றிருக்காரு, ஆனாலும் இந்த விழாவுக்கு வரல. ஒருவேளை அவருக்கு இன்விடேஷன் வழங்கலையா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, ஓகே, அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்திருந்தால் கூட்டம் வந்திருக்கும், ஆனால் ரஜினி வந்துமே ஒரு கூட்டமும் வரல அப்படின்னு பேசிக்கிறாங்க. முதல்ல இது வந்து தலைவர் சம்மந்தப்பட்ட விழாவே கிடையாது. இது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா எடுக்கிறோம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இதுக்கு கூட்டம் வரல அப்படின்னா திமுக காரங்க தான் வருத்தப்படணும், தலைவரோட ஃபேன்ஸோ இல்லை தலைவரோ இதுக்கு வருத்தப்படணும். சரி, இப்போ விஜய் வந்திருந்தால் கூட்டம் பிச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, விஜய் வந்திருந்தாருன்னா மட்டும் விஜய் வந்தது எப்போ தெரியும்? தலைவர் பேரையாவது இன்விடேஷனில் போட்டிருந்தாங்க, தலைவர் பேரையும் கமல்ஹாசன் பேரையும். ஆனால் விஜய் பேரையோ அல்லது மற்ற நடிகர்களுடைய யார் பேரையுமே அங்கே இன்விடேஷனில் குறிப்பிடல. அப்போது விஜய் வர்றாரா வரலையா அப்படிங்கிறது அங்கே வந்ததுக்கு பிறகு தான் தெரியும். அங்கே வந்த பிறகு எல்லோரும் அடித்து பிச்சுட்டு ஓடி வருவாங்களா, ஐயோ விஜய் வந்துட்டார், நம்ம போய் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. ஸோ பேசணும் அப்படிங்கிறக்காக என்ன வேணாலும் பேசக்கூடாது. இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டம் வரல, இந்த நிகழ்ச்சியை சரியாக பண்ணலை அப்படிங்கிறது எல்லாமே அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்களும் அந்த கட்சிக்காரங்களுக்கும் தான் அவமானமே தவிர அதில் தலைவருக்கு என்ன அவமானம் இருக்குது? ஆனால் சோசியல் மீடியாக்களில் இருக்கிற விஜய் ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து தலைவர் தான் வம்புக்கு இழுத்துட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்படி பழகிருச்சு. அங்கே ஆள் வராதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தலைவர் தான் பிரச்சனை. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, ஆளுங்கட்சியை வந்து கூப்பிட்ட உடனே போகிறதுக்கு விஜய் வந்து ரஜினியோ கமலோ கிடையாது, அவர் வந்து தைரியமான ஆள் அப்படின்ட்டுலாம் பேசிக்கிறாங்க. முதல்ல வந்து இது ஆளுங்கட்சி நடத்துகிற ஃபங்க்ஷன் கிடையாது, திரைத்துறையினர் சார்பாக ஏற்பாடு பண்ணி நடத்துகிற ஃபங்க்ஷன் தான். இன்னொரு விஷயம், விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய தைரியசாலி அப்படிங்கிறத தலைவா படம் வெளியாகும் போதும் பார்த்துருக்கோம். அப்புறம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு படம் வந்தது, சர்க்காரா சம்திங், அந்த படம் வரும்போதும் பார்த்துருக்கோம். அப்புறம் நிறைய முறை பார்த்துருக்கோம். விஜய் வந்து பயங்கரமான தைரியசாலி தான். அப்போதே அவ்வளோ தைரியமாக இருந்தவர் அப்போ இப்போ எவ்வளோ தைரியமாக இருப்பார், அதுதான் சொல்ல வராங்க போல்.